அதாவது ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான், ஆனால் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட்டு. அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். Trading psychology. நீங்கள் நம்ம வந்து எனக்கு எனக்கு நிறையா சரி நிறைய பேர் கால் பண்ணுறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க. நான் trading லைஃப்பில், என்னுடைய trading லைஃப்பில் நிறைய பேரை கடந்து வந்திருக்கேன். ஓகேங்களா? அதாவது ஆஸ் அ ட்ரேடராக சொல்கிறேன், ட்ரேட் பண்ணுறவங்களை நிறைய பேரை பார்த்து பேசி, ஓகேங்களா, ஃபோனில் பேசி நிறைய டிஸ்கஷன் பண்ணி நிறைய பேர் நான் இப்போ நார்மலாக எப்படி பேசணும்னு எல்லாத்துக்கும் தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு சரியா வந்திருப்போம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இந்த இப்போ மெயினாக ninety nine percentage of trader lose the money அப்படின்ட்டு நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். பிட்காயினை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கு பிட்காயினை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னப்பா ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ண போயிட்டியா அப்படிங்கிறது கிடையாது. ஓகேவா? ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணல. நம்மளோட வீடியோ போடுறத வந்து நம்ம எடிட்டிங், சரியா, இந்த ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பேசுகிறது, இந்த சும்மா இஷ்டத்துக்கு பேசுகிறது அதெல்லாம் கிடையாது. உண்மையிலே கான்செப்ட் கண்டென்ட் ஒன்று இருந்தாலும் மட்டும் தான் பேசுவோம். எல்லாமே ஓன் கண்டென்ட் தான். அதனால் நம்ம அப்படி அப்படி பேசிட்டே இருக்கோம். அந்த ஸ்க்ரீனில் ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும் தான் மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அந்த சார்ட் ஓடட்டும். இருந்தாலும் even this is related to trading அப்படிங்கிறதுனால நம்ம இதை வச்சுருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோமே. ஓகேவா? ஸோ இப்போ இந்த கான்செப்ட் விட்டுருங்க, நம்ம கான்செப்ட் வரணும். Trading psychology. Trading சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் சரியா, இங்கே மக்கள் நிறைய பேரை த கடந்து வந்திருப்போம். நீங்கள் ninety nine percent of trader lose the money. இந்த நைன் தொண்ணூறு ட்ரேடரில் தொண்ணூத்தொம்பது ட்ரேடரையும் நீங்கள் போய் கேளுங்களேன், எதனால் லாஸ் ஆனேன்னு கேளுங்களேன். ஒரே வார்த்தை சொல்லுவான், Psychology சரியில்லை, எமோஷ்னலாக கண்ட்ரோல் பண்ண முடியல. சரியா, கேட்குறது நல்லா புரிஞ்சுக்கங்க. சரியா, நீ இப்போ நீங்களே நீங்களே உங்களை கொஸ்டின் கேளுங்களேன், எதனால் நீ லாஸ் ஆனேன் அப்படின்னு நீங்களே உங்கள்கிட்ட கொஸ்டின் கேளுங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? சைக்காலஜியாக நான் வந்து என்ட்ரி நிறைய இடத்துல எடுத்துடுறேன், எமோஷனல் ரிவெஞ்ச் ட்ரேடு பண்ணிடுறேன். என் எனக்கு கான்செப்ட் புரியல, என்ன ரிவெஞ்ச் ட்ரேட் நீங்கள் பண்ணீங்க? நீங்கள் ரிவெஞ்ச் ட்ரேடெலாம் பண்ணலை. இந்த ரிவெஞ்ச் ட்ரேடு, Psychology, எமோஷ்னல் அப்படிங்கிற ஒன்று மார்க்கெட்டில் தேவைப்படாது. இதெல்லாம் வந்து எதனால் இந்த Psychology, இந்த எமோஷன் இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கா தெரியுமா? நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அதாவது எல்லார் லைஃப்லையும் நடந்த இன்சிடென்ட் தான். சரியா? நம்ம சின்ன பிள்ளையில சாப்பிடல அப்படின்னா நம்ம அம்மா கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்ம பாருப்பா நிலா இருக்குது, சரியா, நிலாவில் வந்து ஒரு பாட்டி வந்து வடை சுடுது, அதுவும் ஔவையார் பாட்டி வடை சுடுதுலாம் கதை சொல்லுவாங்க. சரியா, வடை சு வடை சுடுற கதை சொல்லுவாங்க. சரியா, எதுக்கு சொல்லுவாங்க? நீங்கள் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக கதை சொல்லுவாங்க. கரெக்டாக? யார்? நீங்கள் வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற கதை சொல்லுவாங்க. இங்கே நம்ம மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ், என்ன மார்க்கெட்டிங் பீப்புள் கோர்ஸ் விற்கிறாங்க இல்லையா, நாளைக்கு அவங்க மேலே பிரச்சனை வந்துடக்கூடாது. கரெக்டாக? இப்போ இப்போ நான் கோர்ஸ் விற்கிறேன், இப்போ நாளைக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னா எனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஓகே, அப்போ நான் என்ன பண்ணுவேன், இங்கே பாருங்க ஜி, ஒரு நாளைக்கு ஸ்ட்ரிக்டாக ஒரு என்ட்ரி தான் இல்லை, ஒரு நாளைக்கு ஸ்ட்ரிக்டாக ஒரு என்ட்ரி தான். ரெண்டு மூணு என்ட்ரி வந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ் ஆயிடுவீங்க. சரியா? ரெண்டு மூணு என்ட்ரி எடுத்தீங்கன்னா லாஸ் ஆயிடுவீங்க. அப்போது நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் வந்து என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு செட்டப் வருது வரல, அவர் சொல்லி கொடுத்தது கான்செப்டில் எடுக்கிறீங்க எடுக்கலை, அதெல்லாம் ரெண்டாவது கதை இல்லை, அதெல்லாம் ரெண்டாவது கதை. நீங்கள் ஏன்னா ஒரு இடத்துல என்ட்ரி எடுக்கிறீங்க, லாஸ் ஆகுது, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இல்லைங்களா? என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஓகே, எமோஷ்னலாக நான் வந்து இந்த என்ட்ரி எடுத்துருக்கக்கூடாது, பேசிக்காக எடுத்துருக்கக்கூடாது, சரியா அப்படின்னு நினைப்பீங்க. ஆக்சுவலாக எமோஷ்னல் அப்படிங்கிற ஒன்று ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இப்போ நான் வந்து வீட்டை விட்டு தள்ளி இருக்கிறவன், கரெக்டாக? இப்போ எங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் எங்கேயோ இருக்காங்க, இப்போ நான் எங்கேயோ இருக்கேன். இப்போ இப்போ நான் வந்து எங்கள் அம்மாவை ஒரு பத்து நாள் கழிச்சு போய் பார்க்குறேன், நான் எமோஷ்னல் ஆவேன், கரெக்டாக? எமோஷ்னல் ஆவேன். இல்லை எங்கள் அம்மா என்ன ஒரு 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 பத்து நாள் கழிச்சு வந்து கழிச்சு பார்க்குறாங்க, எமோஷ்னல் ஆவாங்க. Human is made for this ஒன்லினா எமோ ஹியூமனை வந்து எமோஷ்னலிருந்து பிரிக்க முடியாது. அப்போ அவன்கிட்ட பிரியாத ஒன்று என்ன? எமோஷ்னல். அப்போ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி அவனை வந்து மயக்கிடலாம். எமோஷ்னலாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணல ஜி, ஒரு நாளைக்கு பத்து என்ட்ரி எடுக்கிறீங்க ஜி, அதனால் வந்து நீங்கள் லாஸ் ஆகுறீங்க ஜி அப்படின்ட்டு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. இதை அடுத்து வர மார்க்கெட்டிங் பீப்புள் ஓகே இப்படி சொன்னால் வந்து இவங்க வந்து பிலீவ் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு அப்படியே கே கண்டினியூ பண்ணிட்டாங்க. காலங்காலமாக இருக்கிறதா trading Psychology அப்படின்னு நீங்கள் கூகுளில் போட்டிங்க அப்படின்னா, சரியா, நார்மலாக trading Psychology அப்படின்னு கூகுளில் போட்டிங்கன்னா காலாங்காலமாக வரும். சரியா? காலங்காலமாக பெரிய கான்செப்டே போயிட்டுருக்கோம். சரியா? Mental states that help to dictate success or failure in the trading securities. சரியா? பாருங்க, அது இதுலேயே இதில் இந்த இந்த கான்செப்ட், சரியா, இந்த கான்செப்ட்லாம் சொல்லுவாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து Psychology தான், மீதி இருக்கிற ஒன் பர்சன்டேஜ் தான் வந்து செட்டப்பு, அதாவது ஃபைவ் பர்சன்டேஜ் தான் செட்டப்பு, நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு Psychology தான். ஒரு குஸ்ட் ஒரு ஒரு கூட்டம் சொல்லலாம். இன்னொரு கூட்டம் சொல்ல தெரியுமா, ஒன் பர்சன்டேஜ் தான் செட்டப்பு. இந்த இப்போ இந்த இவங்கள தான் தேடிக்கிட்டு இருக்கேன் நான். சரியா? யாரை தேடிக்கிட்டு இருக்கேன்? ஒன் பர்சன்டேஜ் தான் setup, remaining ninety nine percentage வந்து எமோஷனல் கண்ட்ரோல் தான், trading Psychology தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த அப்போது உங்களோட ப்ரியாரிட்டிஸ் மாற்றப்படுது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் எந்த கூகுள்லாம் எடுத்து பாருங்கள், இது இது இதுதான் போட்டிருப்பாங்க. அவர் what is the one percentage rule in trading. சரியா? இது இந்த இது ஒரு இது ஒரு இது ஒரு கூட்டம். சரியா? ஒன் பர்சன்டேஜ்க்கு மேலே கேபிட்டல் எடுக்கக்கூடாது, இதுதான் மணி மேனேஜ்மெண்ட். இப்போ ஒன் பர்சன்டேஜ்க்கு மேலே எடுக்கக்கூடாதுன்னா நான் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை நான் கேபிட்டலாக. இப்போ ஒரு லட்ச ரூபா வச்சிருக்கவனுக்கு ஒன் பர்சன்டேஜ் வித்தியாசமாக இருக்கும், ஒரு கோடி ரூபா வச்சிருக்கவனுக்கு ஒன் பர்சன்டேஜ் வித்தியாசமாக இருக்கும், பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கவனுக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் வித்தியாசமாக இருக்கும். பத்தாயிரம் ரூபாய்க்கு நூறுரூவா நூறுரூவா ஸ்டாப் லாஸ் போடலாம், என்ட்ரி எடுக்க முடியாது. ஆனால் பத்தாயிரம் ரூபா வச்சு trading பண்ணுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் அவங்களுக்கு தெரியும் மணி மேனேஜ்மெண்ட்னா என்னென்னு தெரியும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் லாஸ் ஆகிட்டீங்கன்னா மணி மேனேஜ்மெண்ட்டு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு, இதனால தான் லாஸ் ஆகிட்டீங்க, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரில உங்களுக்கு, மணி மேனேஜ்மெண்ட் பண்ண தெரில, நான் சொல்லிக் கொடுத்த கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ணல. இங்கே சொல்லிக் கொடுத்த கான்செப்டை ஃபாலோ பண்ணலன்னா, இப்போ நான் வந்து இன்ஜினியரிங் படித்தேன், நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இன்ஜினியரிங் வெளியே வரும்போது எனக்கு அங்கே ஒர்க் ஆகலை. சரி, என் பிரச்சனையே சொல்லலாம், நான் இன்ஜினியரிங் படிக்கலை சொல்கிறேன் நான், எனக்கு அங்கே ஒர்க் ஆகலை, அங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் சி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் படித்தேன். ஆனால் நான் கோடிங் எழுதும்போது அது அப்படியே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. வெளியே வந்து வேலைக்குன்னு கோடிங் எழுதும்போது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்போது ட்ரேடிங்கும் சைக்காலஜியும் இப்படி தான். சரியா? ஸோ பேசிக்காக இந்த ஒன் பர்சன்டேஜ் செட்டப், ஓகேங்களா, செட்டப்புங்கிறது ஒரு பர்சன்டேஜ் தான், மீதி இருக்கிற நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு trading Psychology தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த மக்களுக்கு நான் என்ன கேட்குறேன், ஒரு சிம்பிள் கொஸ்டின். இப்போது என்கிட்ட வந்து ஒரு ப்ராப்பர் செட்டப் இருக்குது, ஓகே, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. என்கிட்ட ஒரு ப்ராப்பர் செட்டப் இருக்குது, இப்படி இந்த பிளான் வந்தால் மட்டும்தான் நான் என்ட்ரி எடுப்பேன்.
அந்த பிளான்லையும் சரியா, இப்போ இங்கே பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பிளான் ஓகே, இந்த மாதிரி ஒரு பெரிய கேண்டில் இருந்து சரியா, அதுக்கடுத்து அதுக்கடுத்து அந்த கேண்டில் சரியா அடுத்து என்ன ஆகுதுன்னு ரியாக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு சரியா ரியாக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுது, அந்த மாதிரி ரீட்ரேஸ்மெண்ட்டில் மட்டும் நான் என்ட்ரி எடுப்பேன் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஒரு இப்போ இது பிளான் கிடையாது, சும்மா எக்ஸாம்பிளுக்காக சொன்னது சரியா. அதாவது ஃபாலோ ஆகிட்டு இருக்கு, ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகுது, இந்த ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிறப்ப நான் என்ட்ரி எடுப்பேன். நான் இத்தனைக்கும் இந்த ரீட்ரேஸ்மெண்ட் மேலே போகுமா கீழே போகுமா, மார்க்கெட்டு மேலே போகுமா கீழே போகுமா எவனாலையும் சொல்ல முடியாதுங்க சரியா. Even institution cannot able to do it. But அவங்களால என்ன பண்ண முடியும், இப்போ மார்க்கெட்டை மேலே போச்சுன்னா ஒரு கால் ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியும், இல்லை கீழே போச்சுன்னா ஒரு புட் ஆப்ஷனை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியும். அவங்களுக்கு பேக்கப் மணி இருந்துகிட்டே இருக்கும். இங்கே இருக்கிற கோர்ஸ் எடுக்கிற மென்டர்ஸ்க்கும் பேக்கப் மணி வந்துகிட்டே இருக்கும். ஏன் வந்துகிட்டே இருக்கும்? ஒரு வேளை அவங்க லாஸ் ஆனாலும் திருப்பி திருப்பி கோர்ஸ் எடுத்து சம்பாதிச்சிட்டே இருப்பாங்க, அவங்க லைஃப் ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. My own experience, நான் யாரையும் பேசலை சரியா, உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் ஓகேவா சரியா. எடுத்து இப்போ வந்துக்கிட்டே இருக்கும் அவங்க, அது கவலைலாம் கிடையாது சரி, அந்த கவலையெல்லாம் கிடையாது. பட் இந்த ரியல் trading யாராவது சொல்லிக் கொடுக்குறாங்களா, இந்த ச இவங்களை சொல்லி கொடுக்குறாங்களா, இல்லை வந்து நீங்கள் ஒரு மாய உலகத்தில், அதாவது உங்களோட பிம்பத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிறீங்களா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ பேசிக்காக சரியா. இப்படி எடுக்கிறேன். இதில் வந்து நான் எனக்கு மேலே போமா கீழே போமான்னு தெரியாது. அப்போ நான் இதுக்கு இதை விட கீழே வந்துட்டேன் அப்படின்னா நான் எக்ஸிட் பண்ணிட்டு வந்துடுறேன் சரியா. என்னுடைய டார்கெட் அப்படிங்கிறது வந்து சரியா முன்னாடி சரியா ப்ரீவியஸ் ஹை எங்கே இருக்குது, இல்லை ப்ரீவியஸ் லோ எங்கே இருக்குது, பை செல்லை பொறுத்து மாறணும் வச்சுக்கலாம். ஒரு இடத்துல டார்கெட் இல்லை one is to one risk reward ratio, one is to two, one is to three அப்படின்னு நான் வரைஞ்சிக்கிறேன் சரிங்களா. அப்படின்னு நான் வரைஞ்சிக்கிறேன். போட்டுருவோமே, இங்கே பாருங்கள். இப்படிலாம் போட்டால் தானே நம்புறீங்க சரியா, மற்றதெல்லாம் நம்புறீங்களா? கிடையாது சரியா. நார்மலாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தால் நம்புறீங்களா? எடிட்டிங் பண்ணணும், ஏன்னா உங்களுக்கு வந்து அதாவது கலர் கலராக காமிக்கணும், கோடு போட்டிருக்கணும், அப்போ தான் நம்புன்னு நம்புறீங்க சரியா. ஸோ இப்படி ஒரு செட்டப்பாக நான் வச்சுட்டேன். இப்போ என்ன ஆகுது, இது மேலே போயிடுது ஓகே, மேலே போயிடுது. அது மேலே போய் டார்கெட் டிப் பண்ணுறப்ப நீங்கள் எமோஷனலாக கண்ட்ரோல்லாம் இல்லை சரி. எமோஷனல் இங்கே இங்கே இப்போ நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கும்போது இங்கே பிரச்சனையே கிடையாது. எமோஷனலாக நான் வீக்காக இருக்கிறேன், Psychology எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதையும் பேசலை. ஆனால் நீங்கள் லாஸ் ஆகுறப்ப நீங்கள் பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க, எமோஷனலாக என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, மல்டிபிள் ட்ரேடு போயிடுறேன். உங்களுக்கு ஒரு கொஸ்டின், எதனால் நீங்கள் மல்டிபிள் ட்ரேட் பண்ணீங்க? உங்களோட ப்ராப்பர் செட்டப் இல்லாதனால நீங்கள் மல்டிபிள் ட்ரேட் பண்ணீங்களா, இல்லை ப்ராப்பர் செட்டப் இருந்து உங்களால் உங்களை உங்களை நீங்களே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு மல்டிபிள் ட்ரேட் பண்ணீங்களா? இப்போது என் தம்பியை நான் கை நீட்டி அடிச்சிட முடியும் சரியா. எனக்கு ஒரு தம்பி இருந்தான் அப்படின்னா என் தம்பியை நான் கை நீட்டி அடிச்சிட முடியும், எங்கள் அப்பாவை நான் அடிச்சிட முடியாது. இல்லை எங்கள் அப்பாவை தான் அடிப்பேன் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து எமோஷனலாக நான் ஒழுங்காக ப்ராப்பராக இல்லை, அதாவது புத்தி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கரெக்டாக புத்தி சரியில்லை அப்படின்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ அவங்க தான் வந்து எம் சைக்காலஜியாக செக் பண்ண வேண்டிய ஆட்கள். ஆனால் எனக்கு தெரியும் என் தம்பி தான் நான் அடிக்க முடியும், எங்கள் அப்பாவை நான் அடிக்க முடியாது சரியா. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது இந்த இடத்துல தான் என்ட்ரி எடுக்க முடியும், இந்த இடத்துல தான் என்ட்ரி எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு செட்டப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா சரியா, செட்டப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் எதுக்கு எமோஷனலாக கண்ட்ரோல் ஆகணும்? இந்த எமோஷனல் கண்ட்ரோலாக வச்சு எம் இப்போ Psychology சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை திறந்தால் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா யூடியூப்பை திறந்தா Psychology எல்லா யூடியூபரும் போட்டிருக்கான். Psychology நானே போட்டிருக்கேங்க, என்கிட்ட கேட்டாங்க நானே போட்டிருக்கேன். சரியா? Psychology சைக் அந்த வீடியோலும் இதே மாதிரி கான்செப்ட் தான் பேசியிருப்பேன். நான் இவ்வளோ டீப்பாக பேசியிருக்க மாட்டேன். ஓகே, அவ்வளோ டீ இதே கான்செப்ட் தான் பேசியிருப்பேன், அவ்வளோ டீப்பாக பேசியிருக்க மாட்டேன். Psychology கண்ட்ரோல் பண்ணுறேன். சைக்காலஜினா என்ன? நீங்கள் என்னுடைய ப்ரீமியம் மெம்பர்ஷிப் எடுங்க, அப்போ தான் வந்து அந்த Psychology கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வீடியோலாம் வரும். எதுக்கு சைக்காலஜின்னு ஒன்று தேவைப்படாது. Share மார்க்கெட்டில் ஒரு ரொம்ப சிம்பிள் கான்செப்ட், ஜெயிக்கணுமா ஒரே ஒரு கான்செப்ட். என்ன கான்செப்ட் தெரியுமா? Ninety nine percentage setup, ஓகேவா, ஒன் பர்சன்டேஜ் லக்கு இருந்தால் போதும், உங்களால் Share மார்க்கெட்டில் மணி மேக் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ இது எல்லாமே எனக்கு தெரியுது ப்ரோ, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் என்னால் இருந்தாலும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தோம். என்ன சப்போர்ட் கொடுத்தோம்? வாங்க ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க கூகுள் மீட்டில் நம்ம லைவில் கனெக்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? லைவில் கனெக்ட் பண்ணோம். லைவில் கனெக்ட் பண்ணி சரியா இந்த அன்வான்ட் என்ட்ரிஸ், ஓகேங்களா? இப்போ இந்த லைவோட நோக்கங்கள் புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து ப்ராஃபிட் எடுக்கிறீங்க லாஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறது வேறு. ஓகேங்களா? எங்கள் கமிட்மெண்ட் நீங்கள் ப்ராஃபிட் தான் எடுப்பீங்க அப்படிங்கிற கமிட்மெண்ட் கிடையாது, இல்லை லாஸ் தான் ஆவீங்க அப்படிங்கிறது கமிட்மெண்ட் கிடையாது. சரியா? ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கோ. ஓகேங்களா? இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ராபபிலிட்டினு வச்சுக்கோ. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராபபிலிட்டின்னு சொன்னான்னா அவன் அவங்கள ஏமாத்துறானா அர்த்தம், ஆசையை தூண்டுறான்னு அர்த்தம். நான் அவங்கள ஆசையெல்லாம் தூண்ட விரும்பலை. நான் இப்போ நான் எதுக்கு உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு எனக்கு தெளிவாக தெரியும். சரியா? ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயத்துக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டுக்கிறேன். எதுக்குன்னா we will make a better traders. சரியா? We will make a better traders, இதுதான் கமிட்மெண்ட். அது கிளாஸ் மூலமாகவோ இல்லை வந்து கூகுள் மீட் மூலமாகவோ எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுறோம். அப் ஆனால் சரியா, யார் வராங்க யார் வரல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். சரியா? ஆயிரத்தெட்டு காரணங்கள் இருக்கலாம், பல சில ரீசன் இருக்கலாம், இவனை எப்பட்றா நம்புறது அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கலாம். ஒரே ஆன்சர் தான். அங்கே பாருங்கள், நம்பி வாங்க நம்பாமல் போங்க அப்படி கிடையாது. சரியா? இந்த கூகுள் மீட் கண்டக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ரீசன் ஏன் தெரியுமா? இங்கே சைக்காலஜின்னு ஒன்று கிடையாது. பட் இருந்தாலும் நான் மல்டிபிள் என்ட்ரிஸ்க்கு பழகிட்டேன், நான் ஸ்கேல்ப் பண்ணியே பழகிட்டேன். இந்த மாதிரி ஸ்கேல்பிங்லாம் பார்த்து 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 ஸ்கேல்ப் பண்ணியே பழகிட்டேன். சரியா? மார்க்கெட் இந்த க்ரீன் கலர் கேண்டில் போகும்போது ஐயோ போத அப்படின்னு எடுக்கிறதும், ரெட் கலர் கேண்டில் போகும்போதும் ஐயோ போத அப்படின்னு எடுக்கிறதும் நம்ம ஆட்கள் சொல்லி கொடுத்த ஒரு வித்தை. நம்ம ஆட்கள் இதுதான் உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி பேட்டர்ன் டபிள்யூ பேட்டர்ன் வந்தால் எடு. சரியா? டபிள்யூ பேட்டர்ன் டபிள்யூ பேட்டர்ன் வந்தால் எடு. சரி, டபிள்யூ பேட்டர்ன் வந்தால் எடுக்கணும்னா இது மேலே தானே போயிருக்கணும், எதுக்கு கீழே வந்துச்சு என்ன? சரி, இப்போ டபிள்யூ பேட்டர்ன், சரியா, இப்போ டபிள்யூ பேட்டர்ன் இருக்குது, இப்படி இருக்குது, டபிள்யூ பேட்டர்ன் இருக்குது. இப்போ இது திருப்பி கீழே வந்தால் இது எம் பேட்டர்னாக ஃபாலோ ஆகிருமா? சரியா? அப்போ இது கீழே போகும். அங்கேயே அவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்குது. அப்போ இப்படி வந்தால் எடு, இதை வந்தால் எடு, அது வந்தால் எடு, அதெல்லாம் எதுவும் கிடையாது. எதுவும் எந்த கான்செப்டும் கிடையாது இதில். சரியா? இதில் எந்த கான்செப்டும் கிடையாது. இந்த இடத்துலலாம் நம்ம என்ட்ரி எடுக்கக்கூடாது அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா?
சரி, எடுன்னு சொல்லி கொடுத்தவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க, எடு கொடுக்க சொல்லிக் கொடுக்கணும் கரெக்டாக. அப்போது இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இந்த மாதிரி ரிஸ்கி ஏரியாவில் என்ட்ரி எடுக்காதீங்க. இல்லை ப்ரோ மார்க்கெட்டை மேலே போகிற மாதிரி இருக்குது, இல்லை வேண்டாம் ப்ரோ மார்க்கெட்டு மேலே போகிற மாதிரி இல்லை, அந்த இடத்துல என்ட்ரி கிடையாது, செட்டப் கிடையாது, தேவைப்படாது, வெயிட் பண்ணலாம். சரி ரைட்டு, அந்த ட்ரேட் அப்படியே மேலே போயிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ, அடுத்த ட்ரேடுக்கு வெயிட் பண்ணும். இந்த அன்வான்டாக ஒரு நாளைக்கு பத்து என்ட்ரி பதினஞ்சு என்ட்ரி எடுக்கிறீங்க தெரியுமா, இந்த என்ட்ரியெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம கூகுள் மீட் கண்டக்ட் பண்ணுறோம். Monday to Friday nine forty five to three thirty இருக்கும். த்ரீ தேர்ட்டின்னு சொல்ல மாட்டேன், த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஏன்னா த்ரீ ஓ கிளாக் மேலே நம்ம ஓவர் நைட் பொசிஷன் ஹோல்ட் பண்ண மாட்டோம், பண்ண போகிறது இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ட்ராடேல தான் பண்ணுறோம். So three o'clock nine forty five to three o'clock வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு உண்மையிலே விருப்பங்கள் இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு நான் வாட்ஸ்அப் நம்பரை வந்து என்னுடைய ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். சரியா, எனக்கு அப்டேட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு உங்களோட டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத எனக்கு அங்கே வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ பேசிக்காக நான் சொல்கிற கான்செப்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சைக்காலஜிங்கிறது மார்க்கெட்டில் ஒன்றும் கிடையாது, ப்ராப்பர் பிளான், ப்ராப்பர் செட்டப். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிளான் வேணும், அந்த வீடு கரெக்டாக வந்துடும். சரியா, நான் செங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் இதில் செங்கலை வச்சு கட்டிட்டு அடுத்து கொஞ்சம் இதெல்லாம் ஹாலோ பிளாக் வச்சு கட்டினோன்னா நிற்காது, உடஞ்சிரும். கரெக்டாக மொத்தமாக உடஞ்சி விழுந்துரும். ஸோ அது அந்த மாதிரி தான் அங்கே நிறைய பேரோட கேபிட்டல் வந்து வாஷ் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ம தெரியாத ஆட்கள் தெரிஞ்சவங்களை நம்பி நம்பாமல் போ நம்பி சரி ஏமாறாமல் உண்மையிலே இதுதான் இருக்கும், இப்படி தான் பண்ணணும், ஓகே இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ட்ரேட் பண்ணுவோம், பெட்டராக ட்ரேட் பண்ணுவோம், பெட்டர் இண்டிவிஜுவலாக ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான காரணம். சரியா, ஸோ உங்களுக்கு அந்த லைவை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதான் உங்களுக்கு தேவைப்படுற டீட்டெயில். ஸோ இப்போ நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுறீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் அங்கே மட்டும் லைவுக்கு மட்டும் வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு மார்க்கெட் பற்றி எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். எப்போ மெசேஜ் பண்ணாலும் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அது என்ன விதமான கொஸ்டினாக இருந்தாலும் சரி, ப்ரோ நான் இதனால் லேக்காக வரேன், காசு கொடுத்து தான் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. யாரும் வரமாட்றாங்க. சரியா, ஃப்ரீயாக தான் நம்ம இவ்வளோ நாள் சொல்லி பண்ணி கொடுத்துருந்தோம். சரியா, ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம், யாரும் வரல. ஸோ அப்போ காசு கொடுத்தா தான் வேல்யூன்னு நினைக்கிறீங்க. இப்போ அதுக்காக தான் நம்ம காசு. சரியா, ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ என்ன மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், என்ன மாதிரி கான்செப்ட்டில் பண்ணுறோம், எந்தெந்த இடத்துலலாம் என்ட்ரி அவாய்ட் பண்ணுறோம், நிஃப்டியில் ஸ்டாப் லாஸ் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம், எப்படி மணி மேனேஜ் பண்ணுறோம், இது எல்லாமே ஒரு வாரம், அதாவது ஒரு மண்டே டு ஃப்ரைடே இல்லை, மண்டே டு ஃப்ரைடே கம்ப்ளீட்டாக லைவில் உட்காந்து கற்றுக்க போகிறீங்க. ஸோ அந்த ஒரு வாரம் ட்ரைனிங் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களோட Psychology, சரியா, Psychology, எமோஷனல் கண்ட்ரோல், இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதை வந்து என்னால் வெளியே வர முடியல, ஆனால் இருந்தாலும் என்ன மார்க்கெட்டில் நான் வந்து எதாவது பெருசாக பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் வந்து இப்போ இண்டிவிஜுவலாக ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேளுங்க, நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நான் சும்மா குருட்டாம்போக்கில் போட்டு வச்ச லைனு பிட்காயின் மேலே போய்கிட்டு இருக்கு. சரியா, ப்ராப்பர் செட்டப்பில் என்ட்ரி இல்லை, சும்மா குருட்டாம்போக்கில் போட்டு வச்ச லைனை எடுத்து பாருங்கள், சும்மா போட்டது தான். வேறு ஏதாவது டீட்டெயில் இருந்துச்சு அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.